வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ ஆப்பிள் வினிகர் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். வீட்லேயே ஆப்பிள் வினிகர் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது பயோ என்ஜிஎம் மாதிரி ரொம்ப நாள்லாம் மூணு மாதம்லாம் ஆகாது, தொண்ணூறு நாள்லாம் ஆகாது. இதுக்கு ஒன்றரை மாதத்துல இது எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் டெய்லி கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு அருமையான ஒரு வினிகர் கிடைக்கும், ஆப்பிள் வினிகர். நீங்கள் அதை வந்து நாங்கள் குடி குடிக்கலாம், குடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அளவுக்கு மீறி குடிக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் குடிக்கணும். தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு ஸ்பூன் ஊற்றி தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் குடிக்கணும். அடிக்கடி தொடர்ந்து அதையே குடிக்கக்கூடாது. நம்மளுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். அப்புறம் வந்து நம்ம பால் திரையிறதுக்கு பயன்படுத்திக்கலாம், நம்ம குக்கிங்க்கு பயன்படுத்திக்கலாம். ஆப்பிள் வினிகர் நம்ம வீட்டில் செஞ்சிருந்தோம்னா சுத்தமான வினிகர் வீட்டில் செய்கிறோம், நம்ம வீட்டில் குக்கிங்க்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த வினிகர் தான் பாட்டி பயன்படுத்திக்குவேன். நான் எப்போ எனக்கு கற்றுக்கிட்டேனோ அப்போ இருந்து நான் வீட்டில் வெளியே வினிகர் வாங்க மாட்டேன். வினிகர் வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு வராது. அதனால் பால் என் பேரனுக்கு வந்து பால் திரைய வைப்பேன் அடிக்கடி. அப்போ வந்து பன்னீர் செய்வேன். அப்போ வந்து இந்த வினிகர் நான் ஊற்றிக்குவேன், ஆப்பிள் வினிகர். அதனால் குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குடிக்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஒரு ஸ்பூன் தான் தண்ணியில் ஊற்றி கலக்கி ஒரு ஸ்பூன் வாரத்துக்கு ஒரு முறை தான் குடிக்கணும், டெய்லி குடிக்கக்கூடாது. அதுக்கு நான் ஒரு கஷாயம் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், பூண்டு கஷாயம். அதுலேயும் இப்போ ஆப்பிள் வினிகர் தான் ஊற்றிருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அதில் கரெக்டாக வரும். இப்போ அந்த ஆப்பிள் வினிகர் வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்கிற செய்முறை எப்படின்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நாலு ஆப்பிளை போட, அது ஆர்கானிக் ஆப்பிள் கிடச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் ஆர்கானிக் ஆப்பிள்லாம் இங்கே கிடைக்காது. நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இது மேலே இது இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, மெழுகு. மெழுகு இருக்குன்றதுனால என்ன பண்ணுங்கள், சுடுதண்ணியில் ஒரு இப்படி போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துருங்க. நான் அப்படி தான் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது பொடியாக கட் பண்ணிக்கிறேன். போடாதீங்க, விதையை எடுத்துருங்க. ஆர்கானிக் ஆப்பிள் இங்கே கிடைக்காது. என் பொண்ணு செய்வாங்க. ஆனால் ஆப்பிள் மரமே இருக்கும் அவங்க வீட்டில், அவங்க அடிக்கடி செய்வாங்க. ஆப்பிள் ஜாமு, ஆப்பிள் வினிகர் கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும், வேறு பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டுறாதீங்க, கண்ணாடியில் தான் போடணும். பிளாஸ்டிக் யூஸே பண்ணக்கூடாது. அது மூடி கூட பிளாஸ்டிக் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது.
இது தண்ணியெல்லாம் அந்த தண்ணி தான் வேணும் அப்படியெல்லாம் இல்லை. எப்படி பயோ என்ஜிம்க்கு நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியே ஊற்றுறோம், அதே மாதிரி தான் தண்ணியெல்லாம் வீட்டில் இருக்கிற நம்ம கிணத்து தண்ணி நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியே ஊற்றிக்கலாம். இதுக்கு இந்த என்ன வாட்ரு, பிஸ்னரி வாட்ரு, can வாட்டர்லாம் தேவையில்லை. நம்ம சாதாரண தண்ணியே ஊற்றிக்கிறோம். இப்போ இது கூட எல்லோரும் ச சுகர் தான் போடுவாங்க. பெரும்பாலும் ஆப்பிள் வினிகரில் சுகர் போடுவாங்க. நான் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நான் நாட்டு சக்கரை தான் போடுவேன், சுகர் போட மாட்டேன். ரெண்டு ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு தண்ணி அளவெல்லாம் எப்படின்னா நீங்கள் அதே மாதிரி தான் இதுக்கும் அளவு த அளந்துட்டு தண்ணி ஊற்றுறது. இது நான் முழுகிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். இந்த முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இது மு ஃபுல்லாக முழுகி இருந்தால் போதும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கனாலே போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். இது அப்படியே இது வந்து இப்போ போட்டோம் பார்த்தீங்கன்னா பாட்டி இவ்வளோ இடம் விடணும். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் இடம் விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். பாட்டி நாலு ஆப்பிள் போட்டிருக்கிறேன், நாலு ஆப்பிள் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். எந்த தண்ணி வேணாலும் ஊற்றலாம். ஆனால் பிஸ்னரி வாட்டர்லாம் ஊற்ற வேண்டாம் வினிகருக்கு. இதோடைய மூடி கூட நீங்கள் பிளாஸ்டிக் மூடி மூடக்கூடாது. இது வந்து ஒரு ரெண்டு நாள் ஆனோடனே எடுத்து கிளறி விடணும். இது நான் வந்து ஏற்கனவே பாட்டி வச்சுருந்தேன், காலி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் ப பயோ இன்ஜின் இது பூண்டுச்சாறு பண்ணேன் பார்த்தீங்களா, பூண்டுச்சாறு இஞ்சி சாறு, அதில் நான் கொஞ்சம் வச்சுருந்தேன், ஊற்றிட்டேன், காலி ஆயிடுச்சு. எனக்கு இது உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது காலி ஆயிடுச்சு. இருங்க, இது கொஞ்சம் இருக்கான்னு பார்க்குறேன், பார்த்தா உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இருந்தாக்கா. பாருங்கள், கொஞ்சோன்னு இருக்குது. வினிகர் ஆகிட்டோன்னே இந்த கலரில் தான் இருக்கும் வினிகரு, இந்த மாதிரி வரும். ஆனால் அதிகமாக வராது, கொஞ்சம் தான் கிடைக்கும் நம்மளுக்கு வினிகரு. காலி ஆகிறம்போது நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு ஒரு நாலு ஆப்பிள் வாங்கி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கோங்க. அதிகமாக செய்ய வேண்டாம், கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க. அந்த வினிகர் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா போதும். அதிகமாக நிறைய பத்து ஆப்பிள் பதினஞ்சு ஆப்பிள் வாங்கி போடணும் அப்படின்லாம் போடக்கூடாது. வினிகர் தான் நம்மளுக்கு செய்ய தெரியுமே, அவ்வளோ போட்டு வச்சுக்கிறலாம் அப்படின்லாம் பண்ணாதீங்க. ஒரு நாலு ஆப்பிள், ஒரு குடும்பத்துக்கு நாலு ஆப்பிள் வாங்கி போட்டிங்கன்னா அது வரும் நம்மளுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ணணும், அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நிறையாவும் குடிக்கவும் கூடாது. இப்போ இருக்குது, இது போட்டு வச்சுட்டேன் இல்லையா, இது இந்த மாதிரி கிளாத்தோ கிளாத் வேணுன்னா கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு என்ன பண்ணுங்கள், மூடி வச்சிருங்க. காற்று போகாமல் ஒரு இடத்துல லப்பர் பேண்டு போட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். ரெண்டு நாள் பொறுத்து அதை எடுத்து கிளறி விடணும். அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கிளறி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு பக்கம் ஒரு ஓரமாக நல்லா ஒரு குளிர்ச்சியான இடத்துல வச்சுட்டிங்கன்னா பத்து நாள் பொறுத்து தான் திரும்பி எடுத்து ஓப்பன் பண்ணணும். பத்து நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நுரைச்சி வந்திருக்கும். நுரைச்சி வந்திருக்கும். நுரைச்சி வந்திருக்கும் போது நீங்கள் கிளறி விடுங்க. திரும்பி கிளறி விட்டு பத்து நாள் பொறுத்து ரெண்டு நாள், இப்போ ரெண்டு நாள் பொறுத்து தான் இதை ஓப்பன் பண்ணணும். இப்போ பாட்டி மூடிட்டேன் இல்லையா, அப்போ ரெண்டு நாள் பொறுத்து இதை ஓப்பன் பண்ணுங்கள். ரெண்டு நாள் பொறுத்து ஓப்பன் பண்ணி நல்லா கிளறிட்டு திரும்பி இந்த மாதிரி டைட்டாக போட்டு விட்டுறணும். போட்டு ஒரு பக்கம் ஒரு ஒரு இடத்துல வச்சிடணும். வச்சுட்டிங்கனாக்கா பத்து நாள் பொறுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் அப்படியே நுரைச்சி பொங்கி வந்திருக்கும். அந்த பொங்கி வரணும். பொங்கி வந்தால் தான் அந்த ஆப்பிள் வினிகர் உருவாகுதுன்னு அர்த்தம். அது ஈட்ஸ் எல்லாம் அதில் உருவாகுதுன்னு அர்த்தம். அது வந்து நல்லா பொங்கி வந்தப்புறம் திரும்பி நல்லா கிளறி விட்டு அப்படியே வச்சிடணும். ஒரு இருபது நாளைக்கு அப்படியே வச்சுட்டு எடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா தெளிவாயிரும். நம்ம எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு அதையே திரும்பி கூட நீங்கள் தண்ணி ஊற்றி திரும்பி அந்த ஆப்பிள் வந்து அப்படியே முழுசாக அப்படியே இருந்துச்சுன்னா கரையாமல் திரும்பி தண்ணி ஊற்றி திரும்பி கூட நீங்கள் ஆப்பிள் வினிகர் பண்ணிக்கலாம். சரியா? இது நான் வந்து போடுற ஸ்டார்டிங்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபினிஷிங்கும் உங்களுக்கு காமி சொல்கிறேன், அது எப்படி வந்திருக்குது அப்படின்றதும் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி, ரொம்ப இதெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம் ஈஸியாக. நிறையா நிறையா செய்யாதீங்க, பல்காலாம் செஞ்சு வைக்கணும் செய்யாதீங்க. நீங்கள் விற் விற்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா இந்த மாதிரி செஞ்சு வச்சு வைங்க. கடை இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க எல்லாருக்குமே. ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இது வந்து குடிச்சிங்கனாக்கா தொடர்ந்து குடித்தோம்னா என்ன ஆகும்னா பல்லுடைய செல்லெல்லாம் அரிச்சிரும். அதனால் தொடர்ந்து குடிக்க, அதனால தான் தொடர்ந்து இதை குடிக்கக்கூடாதுன்னு. அப்படியே கொ கொலஸ்ட்ரால் குறையணும், குடிக்கணும், வெயிட் லாஸ்லாம் ஆகணும் அப்படின்னாக்கா வாரத்தில் ஒரு முறை ஒரே ஒரு ஸ்பூன் குடிக்கலாம். நல்லா தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற்றி கலக்கி குடிக்கணும். ஓகேவா? அதை அப்படியே எடுத்து வெறுமனே குடிச்சிடக்கூடாது. இதில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ஆப்பிள் வினிகரில். அடுத்து சரி பாட்டி இந்த வீடியோ இதோடு முடிச்சிடுறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.